அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி இந்த ஆதிகால பரிகாரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு கேட்ட நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருக்காங்களோ அந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இன்றைக்கி தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது, அதே போல் பணம் தரும் நட்சத்திரம் எது, அதே போல் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, அதே போல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் எது, இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த கேட்ட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பணம் தரும் நட்சத்திரம் எதுன்னு கேட்டால் மூல நட்சத்திரம் தான். இரண்டாவது நட்சத்திரம் பணம் தரும். இந்த ரெண்டாவது நட்சத்திரம் எப்போவுமே வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பணம் தரும் நட்சத்திரம். இந்த பணத்தை வாங்கி எங்கிருந்தாலும் வாங்கி கொண்டு வந்து சேர்த்துறதே கேட்ட நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரம் தான். அப்போ இந்த மூல நட்சத்திரக்காரன் நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, வீட்டில் ஒரு ஆஞ்சநேயர் படம் எப்போதுமே இருக்கணும். இந்த ஆஞ்சநேயருடைய படம் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று, நம்மளுடைய பாக்கெட்லேயும் கூட ஆஞ்சநேயருடைய படம் இருக்கலாம். அஞ்சாத நெஞ்சம் படைத்தவர் ஆஞ்சநேயர். கேட்ட நட்சத்திரக்கார ஆஞ்சநேயர் படத்தை வச்சாங்கன்னா அவங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் இது வரும். அதுக்கு அடுத்தபடியாக அதாவது தெய்வ அனுகூல நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆறாவது நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த ஆறாவது நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் முன்னோர்கள் அன்னைக்கு அந்த காலத்தில் வாழ்ந்ததில் இந்த ஆறாவது நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரத்துக்கு கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை அந்த காலத்திலேயே தெய்வம்னு சொல்லி வச்சுருக்காங்க. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துச்சுன்னு. இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரங்கிறது நம்ம லைஃப்பில் இருக்கணுமா அப்படின்னா பாருங்கள். அப்போ நம்ம கரெக்டாக பாருங்கள், இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது அந்த கேட்டில் இருக்கிறவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் எப்போவுமே நீங்கள் தெய்வ அனுகூலமாக வச்சுருக்கணும். அதுக்கு அடுத்தது உங்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், அது பதினஞ்சாவது நட்சத்திரம். அப்போ பதினஞ்சாவது நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு கேட்டால் மிருகசீரிச நட்சத்திரம் வரும். இந்த மிருகசீரிச நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு ப பதினஞ்சாவது நட்சத்திரம். இதுக்கு பேர் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். உங்கள் போன ஜென்மத்தில் யாராவது ஒருத்தர் பழகுறாங்க பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எனக்கும் பெரிய ஒரு தொடர்பு இருக்க மாட்டிருக்குதுங்க முன்னோர்கள் வாழ்ந்ததில் அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அல்லவா? பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்.
இது வந்து உங்கள் வாழ்க்கையில் மிருகசீரிச நட்சத்திரம் தான். அதுக்கு அடுத்தபடியாக அதாவது இருபத்தி நாலாவது நட்சத்திரம். இருபத்தி நாலாவது நட்சத்திரம்னா என்ன? உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்ததில் இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ இருபத்தி நாலாவது நட்சத்திரம் இங்கே அவிட்டம், அங்கே மிருகசீரிசம், இங்கே சித்திர நட்சத்திரம் வரும். இந்த சித்திர நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஆறா அதாவது நிலையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை எல்லாம் நாலு பேர் நாலு தூணாக நம்மளுக்கு வேணும்னு சொல்லி அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் நம்மளுக்கு தெரியாமலே எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்குது. அப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போகணுமல்ல, உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமல்ல. அப்போ நம்ம ஜாதகத்தில் இந்த நாலு நட்சத்திரத்தை நம்ம கரெக்டாக பிடிச்சு பயணம் பண்ணுனா இந்த நாலு பேர் நாலு தூண் போல் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க தெய்வமாக தான் நீங்கள் அவங்கள பார்க்கணும். அவர் தவறான கோணத்தை அவங்கள பார்க்கவே கூடாது. ஏன்னா இந்த நட்சத்திரங்கள்லாம் நமக்கு உதவி செய்ய வந்த நட்சத்திரங்கள். அந்த உதவி செய்யக்கூடிய நட்சத்திரத்துக்கு நம்ம ஊத்திரையும் கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுத்தா நம்ம யோகம் நம்மளுக்கு பழுதாயிரும். அதனால் இதை செய்யறது தான். அப்போ இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னோர்கள் செஞ்ச ஒரு பூர்வ ஜென்ம கர்மா இல்லையா? அப்போ இதெல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு தான் அந்த காலத்தில் தாராபலன்னு சொல்லுவாங்க. இந்த தாராபல நட்சத்திரங்கிறது என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எந்த நட்சத்திரக்காரர் கூட எந்த நட்சத்திரம் கனெக்ட் பண்ணால் அவங்க வாழ்க்கை ட்ராவல் ஆகுன்னு சொல்லி அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை வகுத்து வச்சதுனால தான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பிரித்து அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை வாழ்ந்திருக்காங்க. அப்போ இது எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்கன்னு நீங்களே சொல்லுங்கள். அப்போ இதெல்லாம் ஜாதகத்திலேருந்து எடுக்கப்பட்டது தானே. அந்த காலத்தில் நாலு நாலு பேர் வேணும், நிறைவோ குறைவோ நம்ம வீட்டுக்கு ஒரு நாலு பேர் வரணும், நாலு பேர் வந்து உட்காரணும், நம்மளுக்கும் நாலு பேர் மதிப்பு கொடுக்கணும், நாலு பேர்த்து போல் நம்ம நல்லா வாழணும். எல்லாம் இந்த நாலு நாளாக வச்சதுனால தான் இருபத்தி ஏழு நட்சத்திரம், இந்த நாலு நட்சத்திரத்தை தான் அந்த நாலு பேர் அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை உருவாக்கி இதை வச்சாங்க. அப்போது இந்த ஜாதகருக்கு அப்போ கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அவங்க விருச்சிக ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ கேட்ட நட்சத்திரம் என்றைக்குமே அந்த காலத்தில் கோட்டை பிடிச்சி வாழ்ந்ததுன்னு சொன்னதே, அந்த காலத்தில் கேட்ட நட்சத்திரம் கோட்டையாளுன்னு சொன்னதே, அந்த கோட்டையை நம்பிக்கையாக விட்டுட்டு போயிருக்காங்க முன்னோர்கள் அந்த காலத்தில் போருக்கு. அந்த போருக்கு போகும்போது நம்பிக்கையாக விட்டதுனால அவர் அந்த கோட்டையை ஆண்டிருக்கிறாரு. அதனால தான் கேட்டை கோட்டையாளுன்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்ன பழமொழிகள் இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம். அப்போ உங்கள் முன்னோர்கள் வழியில் நம்மளுக்கு எது நம்மளுக்கு தெரியாது. அப்போ ஆதி காலத்தில் நம்ம சரியான முறையில் இதை சரியாக செஞ்சால் நம்மளுக்கு அந்த யோகங்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்போ அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரங்கள், இதில் நீங்கள் மெயினாக வந்து இந்த மூல நட்சத்திரத்துக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஒரு முறை வடமாலை சாத்தி தலையில் வெண்ணெயை வச்சு ஒரு நாள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களுக்கு காசு வர ஆரம்பிச்சிடும். இந்த தெய்வ அனுகூலம் எப்பவுமே உங்கள் வீட்டில் ஒரு ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கணும். அது உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த சாமி பார்க்க பார்க்கத்தான் அது பவர் வரும்.
அதே போல் அந்த பதினஞ்சாவது நட்சத்திரம், அந்த மூல நட்சத்திரத்துக்கு அடுத்தது தெய்வ அனுகூலம். அப்போ தெய்வ அனுகூலம் முடிஞ்ச பூர்வ ஜென்ம பந்தம், இந்த மாதிரி தெய்வத்துக்கு ஒரு சக்தி, இது எல்லாமே எப்படி கிடச்சிதுன்னா ஆதி காலத்தில் முன்னோர்கள்னால கிடச்சிது. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உறுதுணையாகவே உங்களுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஆதி காலத்தில் நம்ம நட்சத்திரங்களை பற்றியோ சந்திராஷ்டமத்தை பற்றியோ ராசி பலனை பற்றி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி ஜாதக நட்சத்திரங்கள் நிறைய நம்ம பார்க்குறோம். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு இதில் என்ன யோகம் தெரியுது அப்படின்னா, உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கையில் எல்லாமே எல்லாமே இந்த யோகத்தை பூரா அனுபவிக்கிறதுக்காகத்தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம அந்த ஜாதகத்தில் எல்லா யோகத்தையும் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்தா தான் அந்த ஜாதகத்தில் ஒரு ப பலன் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு வீடு வாசல்லாம் வலித்து சுத்தப்படுத்தி சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் போய் கேட்ட நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அர்ச்சனை பண்ணி அது பூஜை பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெளிச்சம் வருமே, அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியுமே, எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் சரி செய்ய முடியுமே. இதெல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வம். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வருவீங்களே. இது வந்து தத்ரூபமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்ல ஒரு யோகமாக மாறி இருக்குது. அப்போது இதுக்கு பேர் என்னென்னா பணம் தரும் நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம், பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது நிலையான நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரத்தை கெட்டியாக பிடிச்சாலே நம்ம வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த ஆதிகால பரிகார புத்தகம் நிறைய எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட பெரிய புத்தகம் ஏ ஃபோர் சைஸ் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற ரகசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இந்த நட்சத்திரங்கள், ஆதிகால பரிகாரங்கள், முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைகள், இது எல்லாத்தையும் பற்றி தான் நான் மக்களுக்காக எல்லாமே எழுதிட்டு வரேன். அப்போ இதையெல்லாம் எழுதிய வாழ்க்கையில் ஒரு புத்துணர்வை நம்ம ஏற்படுத்திட்டா அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போகலாம் இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம இதை செய்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் தான் ஜாதகத்தில் நம்ம கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அப்போ இதனுடைய ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்திலேயே முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழும்போது இப்படியெல்லாம் நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் வச்சு தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு என்றைக்குமே ஒரு பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசத்துலேருந்து எட்டாவது எட்டாவது ராசியில் தான் கேட்டை வரும். இந்த கேட்டை வந்து புதனுடைய ராசியாக இருக்கும். இந்த புதனுடைய வீடு, இந்த புதனுடைய நட்சத்திரம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான முறையில் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்.
எப்பவுமே அந்த கேட்ட நட்சத்திரக்காருக்கு ஒரு அறிவு ஜாஸ்தி. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு புத்துணர்வாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க. தெய்வ நம்பிக்கை, தானம் தர்மம் புண்ணியத்தோடு வாழணும்னு நினைப்பாங்க. நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணுங்கிற உதவி இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க அந்த காலத்தில் முன்னோர்களுக்காகவே கஷ்டப்பட்டவங்க. இப்போ நிறைய புண்ணியத்தை சேர்த்தோன்னு நினைப்பாங்க. தர்ம தானம் எதுவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே இளமையாக இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. எப்பவுமே அவங்களுடைய வாழ்க்கையில் நாலு பேர்த்து யார் மனசையும் புண்படுத்தாமல் வாழுவாங்க. இது எல்லாமே கேட்ட நட்சத்திரம் தான். அப்போ இந்த நட்சத்திரக்காருக்கு இந்த யோகங்கள் வேலை செய்கிறதுக்கு இதுதானே காரணம். அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இதெல்லாம் தான் ஜாதகத்தில் ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயங்கள். அப்போ கேட்ட நட்சத்திரக்காருக்கு விருச்சிக ராசியில் பிறந்தாலே அவங்க முன்னோர்கள் அந்த காலத்தில் இதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா தெரியும். அந்த ஆதிகாலத்தில் வந்து பரிகார ஜோதிட புக்கு எழுதியிருக்கேன். அதில் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த பாரம்பரியமெல்லாம் அதில் இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த புக்கு வந்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே உங்களுக்கு ரெண்டு நாளில் வீட்டுக்கே வந்துடும். இது இல்லாமல் சென்னையில் வடபழனியில் முருகன் கோயில் வாசலில் தெப்பக்குளத்து பக்கத்தில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். உங்களுடைய ஜாதகத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பூ பழம் வெத்தலை பாக்கு வச்சு முறையாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்றோம். வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.